நிலவின் மேற்பரப்பில் அணு உலையை அமைக்க ரஷ்யாவும் சீனாவும் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கு செயல் வடிவம் கொடுக்கும் பணியை தற்போது இரு நாடுகளும் தொடங்கியுள்ளன. நம் பூமிக்கு இயற்கையாகவே அமைந்த துணைக்கோள் தான் நிலவு. ஆதி காலத்தில் நாட்களை அறிந்து கொள்ள மனிதன் நிலவை காலண்டராக பயன்படுத்தி வந்தான். அது மட்டுமல்லாது பூமியில் இருக்கும் கடல் அலையை சீராக வைத்திருப்பதிலும் பூமியின் சுழற்சியை கட்டுப்படுத்துவதிலும் நிலவு முக்கிய பங்கு வகிக்கின்றது. எனவே நிலவு குறித்த ஆய்வுகள் தொடக்கத்தில் தீவிரமடைந்திருந்தது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் இந்த ஆய்வுகளுக்கு உலக நாடுகள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இப்படி இருக்கையில்தான் நிலவில் அணு உலையை அமைக்க ரஷ்யாவும் சீனாவும் முயன்று வருகின்றன. இது இரு நாடுகளின் கனவு திட்டமாகும். இந்த இரண்டு நாடுகளும் விண்வெளித்துறையில் மகத்தான சாதனைகளை ஏற்கனவே படைத்துள்ள நிலையில் அடுத்த சாதனைக்காக இந்த திட்டத்தை கையில் எடுத்துள்ளார்கள். மேலும் இது குறித்து பேசிய ரஷ்யாவின் விண்வெளி ஏஜென்சியான ரோஸ்கோஸ்மோஸின் தலைவர் யூரி போரிசோவ், இரு நாடுகளும் வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் அணு உலையை நிலவில் நிறுவ திட்டமிட்டிருப்பதாக கூறியுள்ளார். மேலும் நிலவில் சர்வதேச சந்திர ஆராய்ச்சி நிலையத்தை உருவாக்குவதே எங்கள் இலக்கு என்றும் இதற்கு முன்னோட்டமாகத்தான் இந்த அணு உலையை அமைக்க திட்டமிட்டுள்ளோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே இது குறித்த அறிவிப்பை வெளியிட்டு விட்டோம். தற்போது இதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கப்பட இருக்கின்றன என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த அணு உலை கட்டுமானத்தை முழுக்க முழுக்க ரோபோக்களை மேற்கொள்ளுமாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் நிலவு மண்ணை பயன்படுத்தி ஒரு அடிப்படை நிலையத்தை நிறுவி அதன் பின்னர் விரிவான கட்டுமானத்தை தொடங்க திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இப்படியாக நிலவில் கட்டப்படும் இந்த தளம் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் சந்திர ஆராய்ச்சிக்காகவும் மனிதர்களை ஏற்றி செல்வதற்கான ஏவுதளமாகவும் முழுமையாக செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நிலவில் இந்த அணு உலை கட்டுமானங்களை உருவாக்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராகிவிட்டது. பூமியைப் போல நிலவில் சோலார் தகடுகளை அமைத்து மின்சாரத்தை எடுக்க முடியும். ஆனால் அவை நமக்கு போதுமானதாக இருக்காது. எனவேதான் அணு உலையை கட்ட தீர்மானித்துள்ளோம். இந்த அணு உலையை எப்படி குளிர்விப்பது என்பதை தவிர மற்ற அனைத்து கேள்விகளுக்கும் நம்மிடம் விடை உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை அமெரிக்கா மட்டுமே நிலவில் மனிதர்களை இறக்கி சாதனை படைத்துள்ளது. அது மட்டுமல்லாது நிலவை வைத்து ஆர்டெமிஸ் என்னும் பெரிய திட்டத்தை அமெரிக்கா விரைவில் செயல்படுத்த உள்ளது. எனவே இதற்கு போட்டியாக அணு உலை திட்டத்தை ரஷ்யாவும் சீனாவும் கையில் எடுத்துள்ளார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க red colour subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.